ஆபத்தான நிலையில் இருக்கும் மின் கம்பம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் Vedasandur வட்டம் பாலப்பட்டி ஊராட்சி புதுவாணிக்கரை என்ற ஊரில் சுமார் 25க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறது. 20 வருடங்களுக்கு மேலாக வசித்து வரும் இவர்கள் இருக்கும் பகுதியில் மின்சார கம்பங்கள் மிகவும் சிதிலமடைந்து ஆபத்தான நிலையில் உள்ளது. இது சம்பந்தமாக அவர்கள் மின்சாரத்துறை அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களிடம் நேரடியாக சென்று தகவல் தெரிவித்தனர். இவர்கள் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று ஊராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டனர். அவர்களும் கண்டுகொள்ளவில்லை. எனவே அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து விபத்து நடப்பதற்கு முன்பாகவே அந்த மின்சார கம்பத்தை மாற்றியமைக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.